முதல் வாசகம். மன்னர்களே, நீங்கள் ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள். சாலமோனின் ஞான நூலில் இருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை திருவசனங்கள் 1-11 முடிய. மன்னர்களே, நான் சொல்வதற்கு செவி சாய்த்து புரிந்து கொள்ளுங்கள். உலகின் கடையெல்லை வரை நீதி வழங்குவோரே, கற்றுக்கொள்ளுங்கள். திரளான மக்களை ஆள்வோரே, பல மக்களினங்களை பற்றி பெருமை பாராட்டுவோரே, எனக்கு செவி சாயுங்கள். ஆண்டவரிடமிருந்து உங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. உன்னத இறைவனிடமிருந்து உங்களுக்கு ஆட்சி உரிமை கிடைத்தது. அவரே உங்கள் செயல்களை சோதித்து அறிபவர். உங்கள் திட்டங்களை ஆராய்பவரும் அவரே. அவரது அரசின் பணியாளர்களாய் இருந்தும் நீங்கள் நேர்மையுடன் தீர்ப்பு வழங்கவில்லை. திருச்சட்டத்தை கடைபிடிப்பதும் இல்லை. கடவுளின் திருவுளப்படி நடக்கவில்லை. கொடுமையாகவும் விரைவாகவும் அவர் உங்கள் மேல் வருவார். உயர்நிலையில் உள்ளவர்களுக்கு கடும் தீர்ப்பு வழங்குவார். எளியோருக்கு இரக்கங்காட்டி அவர்களை பொறுத்தருள்வார். வலியோரை வன்மையாக தண்டிப்பார். அனைத்திற்கும் ஆண்டவர் யாருக்கும் அஞ்சி நடக்க மாட்டார். உயர்ந்தோர்க்கென்று தனிமதிப்பு அளிக்க மாட்டார். ஏனெனில் பெரியோரையும் சிறியோரையும் படைத்தவர் அவரே. எல்லாரும் ஒன்று என எண்ணி காப்பவரும் அவரே. அவர் வலியோரிடம் கண்டிப்பாக கணக்கு கேட்பார். எனவே மன்னர்களே, நீங்கள் ஞானத்தை கற்றுக்கொள்ளவும் நெறிபிறழாது நடக்கவும் உங்களுக்கு நான் கூறுகிறேன். தூய்மையானவற்றை தூய்மையாய் கடைபிடிப்போர் தூயோர் ஆவர். தூய்மையானவற்றை கற்றுக்கொண்டோர் தங்கள் செயல்களை முறைப்படுத்த வழி காண்பர். எனவே என் சொற்கள் மீது நாட்டங்கொள்ளுங்கள், ஏக்கங்கொள்ளுங்கள். நீங்கள் அவற்றால் நற்பயிற்சி பெறுவீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். கடவுளை போற்றி புகழ அன்னையராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே. லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 17, இறை திருவசனங்கள் 11-19 முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேயா சமாரிய பகுதிகள் வழியாக சென்றார். ஓர் ஊருக்குள் வந்த பொழுது 10 நோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களில் ஒருவர் தம் பிணி தீர்த்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகங்குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா?
மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அன்னையராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த காலை பொழுதில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரியவர்களே, ஒரு கல்லறையில் இவ்வாறாக எழுதப்பட்டிருந்தது: மறந்தும் கூட கைகளை தட்டி விடாதீர்கள், இவன் மீண்டும் எழுந்து விடுவான் என்ற இந்த வார்த்தையாகும். அன்புக்குரியவர்களே, நாம் கல்லறை கற்றுத்தரும் கருத்தியல் ஒவ்வொரு நாளும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நாளில் இப்படி நம்மை விட்டு பிரிந்து சென்ற இனியவர்கள் நம்முடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒன்று இப்படி வாழ வேண்டும், இன்னொன்று இப்படி வாழக்கூடாது என்பதாகும். இப்படி பல மனிதர்கள் நமக்கு கண் முன்னாக ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றனர். அது நமது குடும்பமாக இருக்கலாம், நமது உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், தெரிந்தவர்களாக இருக்கலாம், அக்கம் பக்கத்து வீட்டாராக கூட இருக்கலாம். எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் வாழ்வை கற்றுக் கொடுத்து தான் போகிறார்கள். ஆனால் இந்த வார்த்தையை நாம் பார்க்கின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, நமக்கு ஒரு விதமான ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்திருக்கலாம். இது உண்மையிலும் உண்மையாக கூட இருக்கின்றது. இப்படி இவர் தன்னுடைய வாழ்வில் எத்தனை எத்தனையோ மனங்களை காயப்படுத்தியிருக்கலாம், எத்தனை எத்தனையோ உள்ளங்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்திருக்கலாம். குடும்பங்களிலாக இருக்கட்டும், எல்லா நிகழ்வுகளிலும் இவருடைய அந்த உடனிருப்பு அந்த மண்ணகத்தில் வாழ்ந்தபோது ஏதோ ஒரு வகையான கலக்கத்தையும் அச்சத்தையும் மீண்டுமாக ஒரு வகையான எதிர்ப்பையும் தரக்கூடியதை நாம் பார்த்திருக்கலாம். அன்புக்குரியவர்களே, இப்படி நாம் ஒவ்வொரு நாளும் நேர்மறையாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற நாளில், இன்றைய நாளில் நாம் கொஞ்சம் எதிர்மறையாக இந்த வார்த்தை நமக்கு இருப்பதாக அமையலாம். எது எப்படி ஆயினும் இது நம்முடைய வாழ்வினுடைய அங்கமாக இந்த வார்த்தையை மாறிவிடக்கூடாது. ஆம் அன்பானவர்களே, நாம் இந்த மண்ணுலகை விட்டு பிரிகின்ற பொழுது அது பலருக்கு கண்ணீரை வர வைக்கக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர அது ஒருபோதும் மகிழ்ச்சியை தறந்து விடக்கூடாது. மேலுமாக இவர் மீண்டும் நம்மோடு வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே ஒழிய இவர் மீண்டும் திருப்பி வந்துவிடக்கூடாது என்ற அந்த எண்ணத்தை நாம் ஒருபோதும் தந்துவிடக்கூடாது. இப்படி நாம் உணர்ந்தவர்களாக நாமும் நம்முடைய வாழ்வில் நம்முடன் வாழும் சகோதர சகோதரிகளுடன் எப்பொழுதும் அன்புடனும் பாசத்துடனும் இரக்கத்துடனும் மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவத்துடனும் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த எண்ணத்துடனும் தாராள மனதுடன் வாழ இந்த நாளில் அருள் வேண்டுவோம்.
மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இதோ ஒவ்வொரு நாளும் இறப்பு எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற அந்த பாடத்தை நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய உடனிருப்பு ஒருபோதும் பிறருக்கு எத்தகைய நிலையிலும் கலக்கத்தையும் தயக்கத்தை தந்துவிடக்கூடாது என்பதை நாங்கள் இனி வரும் நாட்களில் கண்ணும் கருத்துமாய் இருந்து வாழ எங்களுக்கு தேவையான ஆற்றலை தந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காகவும் ஜெபிக்கிறேன்.